உங்க அநியாயத்தெல்லாம் தட்டி கேட்க ஒருத்தன் வருவான்டா.
இது பார்த்த சாரதி கோட்டடா. என்னை எதுக்க எவன்டா வருவா?
எங்களை காப்பாத்தி உங்களை அழிக்கிறதுக்கு அவன் வருவான்டா. உங்க ஒவ்வொருத்தன் தலையும் அவன் பிச்சு திம்பான்டா. உங்க ஒவ்வொருத்தவன் கண்ணிலையும் ஒவ்வொருத்தவன் கண்ணிலையும் விரல விட்டு ஆட்டுவான்டா. ஏதோ ஏதோ கஸ்மசியா மரோ சொரோ முசாலி சரசன வாலியா விசரல கோலிப்பா தங்க முஸ்காக்கி கசலே தண்டிப்பா அதுல சொல்லியிருக்க மாதிரி உங்க கண்ணு முன்னாடி வந்து நிப்பான்டா. வந்துட்டியா வந்துட்டேன் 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 உங்களை பூரா அழிக்கிறதுக்கு வந்துட்டேன்.
யோ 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 கத்தாதையா.
அது வேற ஒண்ணும் இல்ல, சினிமா பைத்தியம். அநியாயத்தை தட்டி கேட்கலாம் எவனும் வரமாட்டான். அவன் அவன் வேலையை மட்டும்தான் பாப்பானுங்க. சுயநலவாதிகள் நிறைந்த உலக மக்களே.
ஒன்னே ஒன்று பண்ணுறியா? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீல்ல, இந்த Tamil Pathivu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவேன்.
பிடிக்கலனாலும் லைக் பண்ணுவேன்.